இல்லை பரவாயில்லை ஏன் நீங்க எதுவும் சொல்லாம இருக்கீங்க நான் சொன்னேன் எனக்கு வேணாம் ஏன் ஏன்னா எனக்கு எதுவுமே தோணல போன வாரம் இது உனக்கு பிடிச்சிருந்துச்சு அதுக்கு அப்படின்னா இது நீ உனக்கு பிடிக்காதா அப்படி இல்லை அப்போ ஏன்னா இப்போ அது பண்றதுல எனக்கு இஷ்டம் இல்லை அவ்வளோதான் அது தானே வாங்க சொல்லாம் மாமிக்கு ஒரு தாங்க வந்து என்னை ஆன்ட்டி ஏ போன வாரம் நான் வந்தப்போ என்ன கட்டி பிடிச்சியே இல்லையா அவளுக்கு இப்ப கட்டி பிடிக்க விருப்பம் இல்லை பரவாயில்ல தானே சரி அது பரவாயில்ல சரி அப்போ பரவாயில்ல சம்மதம் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ளுதல் சம்மதம் இருக்கு என்பதையும் புரிந்து கொள்ளுதல் அது எப்பொழுதும் நம்முடைய தீர்மானமாகும் எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள் நான் தான் தீர்மானிப்பேன் என் உடலுடன் என்ன செய்வது என்று கைகளை பிடித்தல் முத்தமிடுதல் அரவணைத்தல் உடல் உறவு கொள்ளுதல் கர்ப்பம் அடைதல் நிர்வாணமான புகைப்படம் அனுப்புதல் கூட நான் தான் தீர்மானிப்பேன் என் உடலுடன் என்ன செய்வது என்று